மதுரை மாவட்டம் சிவரக்கோட்டையில் விநாயகர் கோயிலுக்கு சொந்தமான 44 சென்ட் நிலத்தை அபகரித்ததாக முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி உட்பட 7 பேர் மீது கடந்த 2014இல் வழக்கு தொடரப்பட்டது. அழகிரியின் பொறியியல் கல்லூரிக்காக கோயில் நிலத்தை மோசடியாக போலி ஆவணங்கள் மூலம் அபகரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு விசாரிக்கப்பட்டது. கோயில் நிலம் என்றால் அதை திருப்பித் தர தயாராக இருப்பதாகவும் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கவும் அழகிரி கோரிக்கை வைத்தார். போலி ஆவணங்கள் தயாரித்தல், ஏமாற்றுதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் இருந்து கோர்ட் விடுவித்தது. ஆனால் குற்றச்சதி, குற்றவியல் நம்பிக்கை துரோகம் ஆகிய பிரிவுகளில் வழக்கை எதிர்கொள்ள வேண்டுமென நீதிபதி உத்தரவிட்டார். பகுதி விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து அரசு தரப்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அழகிரி எதிர்கொள்ள வேண்டுமென உத்தரவிட்டது. வழக்கில் இருந்து விடுவிக்க கோரிய அவரது மனுவையும் நிராகரித்தது. இந்த உத்தரவை எதிர்த்தும் வழக்கிலிருந்து தம்மை விடுவிக்க கோரியும் சுப்ரீம் கோர்ட்டில் கடந்த ஆகஸ்டில் அழகிரி அப்பீல் செய்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் சென்னை ஹைகோர்ட் சரியான உத்தரவை தான் பிறப்பித்திருப்பதாக கூறினர். ஹைகோர்ட் சொன்னது போல் அழகிரி வழக்குகளை எதிர்கொள்ள வேண்டும் என கூறி அவரது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.